வணக்கம். நம்ம பார்ட் ஒன்னில் வந்து ஒரு சஃபாரியினுடைய பேக் கட்டிங் பார்த்தோம். இன்றைக்கி அதனுடைய ஃப்ரண்ட்டு, அந்த கார்பலன் பாடியினுடைய ஃப்ரண்ட்டு எப்படி கட் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ நம்ம இந்த ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ண போகிறோம். ஏற்கனவே இதுக்கு முந்தின வீடியோவில் வந்து பேக்கு கட் பண்ணிட்டோம். இப்போ அதனுடைய பே ஃப்ரண்ட்டை வந்து கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க. ஒரு முக்கால் இன்ச்சு வச்சு ஸ்ட்ரைட் லைன் போட்டு இந்த ரெண்டு லைன் போட்டு இந்த ஃபஸ்ட் லைனில் இருக்கக்கூடிய மார்க்கை இதில் கரெக்டாக வச்சிடணும். நம்ம ஹைட்டு வந்து இருபத்தி ஒன்பதரை இருபத்தி ஒன்பதரைக்கு இருபத்தி ஒன்பதரை ஹைட்டு. இதிலேருந்து முக்கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சு ப்ளஸ் பண்ணிக்கணும். இப்போ பட்டியினுடைய அகலம் வந்து ஒன்றே முக்கால். இந்த ஒன்றே முக்கால் வந்து இங்கே எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். இருபத்தி ஒன்பதரைக்கு முப்பது, அரை இன்ச்சு சேர்த்து முப்பது, சாரி இதில் வந்து ரெடி வச்சுட்டோம். அரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு வச்சுட்டு அதிலேருந்து முக்கால் இன்ச்சு நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். அந்த முக்கால் இன்ச்சிலிருந்து ஒன்றே முக்கால் இன்ச்சு பட்டிக்கு வச்சுக்கணும். இந்த கீழே பட்டியினுடைய மார்க் வந்து இதுவும் இதுவும். இப்போ இந்த பட்டியினுடைய லைனுக்கு நேரம் இங்கே கீழே கரெக்டாக வச்சுட்டு இந்த பட்டியினுடைய லைனுக்கு நேராக இந்த கரெக்ட் லைன் கரெக்ட் அளவு, இந்த கரெக்ட் அளவில் இருந்து இந்த மார்க்கிங் எடுக்கிறது இந்த முக்கால் இன்ச்சு தள்ளி வச்சதில் இந்த மார்க்கிங் பூரா எடுத்துடணும். மேலே கரெக்ட் மார்க்கில் இருந்து இங்கே சைடு மார்க் வந்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கணும். ஷோல்டர் டவுன் வந்து ரெண்டு இன்ச்சு வச்சோம். இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து மூணே கால் வச்சோம். இங்கேருந்து மூணே முக்கால்.
இந்த மூணே முக்கால்லேருந்து இந்த ஃப்ரண்டினுடைய கிராஸை இதில் கரெக்டாக ஒரு பாயிண்ட் கம்மியாக வச்சுக்கணும். இப்போ பாடி வந்து நாற்பத்தி நாலு பதினொன்று ஒரு இன்ச்சு மைனஸ், அதாவது நாற்பத்தி நாலில் பாடியை நாலாக பிரித்து ஒன்று இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கணும். மைனஸ்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு, இப்போ இதிலிருந்து ஒன்றரை இன்ச்சு. நான் கார்பலோன் பாடி இந்த இடத்த வந்து ரொம்ப கவனமாக எடுக்கணும். இப்போ பாடியினுடைய லூஸ் வந்து பேக் வந்து ஒன்பதே கால் இருக்குது. இந்த ஒன்பதே கால் இங்கே ஃப்ரண்டில் கரெக்டாக வச்சுக்கணும். நாற்பத்தி நாலு இன்ச்சு பாடி, இருபத்தி ரெண்டு ப்ளஸ்ஸு மூன்றரை, ஒன்பதே கால் இப்படி வச்சு இருபத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலில் பாதி இருபத்தி ரெண்டு ப்ளஸ் மூன்றரை, சைடில் டாட் பிடிக்கிறதுக்கு வந்து ஒன்று இன்ச்சு. படத்தில் வந்து இடுப்பு, இப்போ இடுப்பினுடைய லூஸ் வந்து எட்டே கால் இருக்குது. எட்டே கால் சைடில் எட்டே கால் வச்சுக்கணும். நாற்பத்தி ரெண்டு, இப்போ இருபத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டில் பாதி இருபத்தி ஒன்று ப்ளஸ் மூன்றரை. இந்த டாட்டில் ஒரு கால் இன்ச்சு போகும், அந்த கால் இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். இப்போ வயிறு வந்து நாற்பத்தி எட்டு. இந்த கார்பலன் பாடியில் வந்து இதை தான் நம்ம வந்து கொஞ்சம் இந்த வயிறினுடைய அளவு பிடிக்காத அளவுக்கு வைக்கணும். இப்போ இங்கே எட்டரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் இருக்குது. எட்டரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, இருபத்தி நாலு, ப்ளஸ் மூணு இன்ச்சு. இந்த வயிறு பகுதியில் வந்து மூணு இன்ச்சு வைக்கிறோம். சீட்டு வந்து நாற்பத்தி ஒம்பது, ஒம்பது இன்ச்சு ஒன் பாயிண்ட் இருக்குது, ஒன்பது இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, நாற்பத்தி ஒம்போதுனா இருபத்தி நாலரை ப்ளஸ் மூணே கால். இப்போ இந்த ஷேப் வந்து கீழே இருந்து இப்படி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கார்பன் பாடி வரும்போது இப்போ இந்த சைடில் வந்து இந்த பெண்டு அதிகமாக வர்றதுனால இதை வந்து இந்த டாட்டில் தான் வந்து கரெக்ட் பண்ணணும். அப்போது இங்கே நமக்கு தேவையான லூஸ் வந்து மூணு இன்ச்சு வச்சுருக்குறோம். இதுலேயுமே வந்து ஒரு முக்கால் இன்ச்சு சேர்த்துட்டு வந்து அதை டாட்டில் வந்து கரெக்ட் பண்ணிடணும். அந்த இடம் வந்து அவங்களுக்கு டாட் பிடிக்கும்போது கொஞ்சம் அழுத்தி பிடிச்சி சரி பண்ணிக்கணும். இந்த மாதிரி அந்த ஷேப்பு வந்து கரெக்ட் பண்ணிக்கணும். இப்போது இந்த ஆஃப் இன்ச்சு வச்ச மார்க்கில் இருந்து இது ஒரிஜினல் பாடி ஒரு இன்ச்சு மைனஸ் பதினொன்றுக்கு பத்து வச்சோம். அதுலேருந்து ஒரு இன்ச்சு இங்கே தள்ளி வச்சுக்கிட்டு இந்த சேஃப் வந்து இது வரைக்கும் இப்படி கொண்டு போயிடும். எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சிங்க்கு இதில் வச்சுக்கணும். இந்த ஓப்பனுடைய ஹைட்டு இந்த பேக்கை வந்து சரியாக இதில் வச்சுக்கணும். அப்படி இந்த லைனில் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுற மாதிரி வந்து கரெக்டாக வச்சிட்டோம்னா இந்த ஹைட்டை அப்படி எடுத்துக்கணும். ஓகேவா? இப்போ நம்ம இதில் எவ்வளோ வச்சுருக்கிறோமோ ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கிறோம். அந்த ரெண்டு இன்ச்சு இதுலேயும் வச்சிடணும். இப்போ ஸ்டிச்சிங்க்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து இதில் மார்ஜின் வச்சிடணும்.
லூஸ் எதுவும் தேவைப்பட்டால் கூட்டுறதுக்கு நம்ம ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி லூஸ் வச்சிடணும். இப்போ கழுத்து வந்து இங்கே மூணே முக்கால் வச்சுருக்குறோம். இங்கே அதே மூணே முக்கால் இங்கே வச்சுட்டு இங்கேருந்து ரெண்டே முக்கால் இந்த கிராஸ் அப்படி எடுக்கலாம். பாடி பெரிய பாடிங்கிறனால பதினெட்டு இன்ச்சு நம்ம நெக்கினுடைய லென்த்து வந்து பதினெட்டரை இருக்கிறதுனால ஒரு கால் இன்ச்சு மேலே ஏற்றி வச்சு இந்த ஷோல்டர் கிராஸுக்கு கீழே, ஷோல்டருனுடைய கிராஸ் கீழே, ஆக்சுவலாக ஷோல்டர் டவுன் வந்து கணக்குப்படி கிட்டத்தட்ட ரெண்டே கால் வரும். நம்ம ரெண்டு இன்ச்சு தான் வச்சுருக்கோம். அந்த கால் இன்ச்சை ஷோல்டர் டவுனுடைய அளவை கால் இன்ச்சு கீழே இறக்கி வச்சு இந்த கிராஸ் எடுத்துக்கணும். இந்த நெக்கினுடைய ரவுண்டு அப்படி போட்டுட்டு இப்போ இந்த நெக்குக்கு வந்து நம்ம வந்து இந்த பேக்கினுடைய ரவுண்டையும் ஃப்ரண்ட்டினுடைய ரவுண்டையும் வந்து அளந்து பார்க்கணும். பேக் எவ்வளோ இருக்கோ அது போக ஃப்ரண்டில் கரெக்டாக வச்சிட்டோம்னா ரெண்டாவது வந்து மிஸ்டேக் வராது. பதினெட்டு இன்ச்சு நெக்கு, பதினெட்டரைக்கு பத்தொம்போது கூட வைக்கலாம். இதுக்கு நான் ஹாஃப் இன்ச்சு சேர்த்தே வைக்கலாம். பதினெட்டரை வந்து நெக்கினுடைய அளவு பத்தொம்போதே வைக்கலாம். அப்போ ஸ்டிச்சிங் பிடிச்சதுக்கப்புறம் இங்கே எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். இந்த பேக்கினுடைய அளவை நாலே கால். இப்போ இந்த நாலே கால் வந்து இதில் ஸ்டிச்சிங் கழித்து ஃப்ரண்ட்டில் இந்த நாலே கால் வச்சு இங்கேருந்து கழுத்து இந்த நெக்கினுடைய சுற்றளவு வந்து அளந்து பார்க்கணும். இப்போ நமக்கு ஒன்பதரை இன்ச்சு வேணும். ஒன்பதரை இன்ச்சு இங்கே இருக்குது. இதுதான் நெக்கினுடைய பாயிண்ட்டு. இப்போ நம்ம இதில் ஆஃப் இன்ச்சு வந்து மேலே வந்து அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் வச்சு இந்த ஃபஸ்ட்டு மார்க்கில் இருந்து மேலே வந்து இந்த பெண்டு கொடுத்துக்கணும். இப்போ நம்ம வந்து இப்போது இதில் நெக்கினுடைய பாயிண்ட்டு இந்த இடம் கரெக்டாக இருக்குது. தேவையான நெக்கினுடைய சுற்றளவும் கிடச்சிருச்சு. இதை நம்ம இப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்டோட மார்க்கிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த டாட்னுடைய மார்க்கிங் மட்டும் பண்ணணும். இங்கேருந்து ஒன்று இன்ச்சு வச்சுருக்குறோம். நம்ம கோட் கட்டிங்காக இருந்தால் இதிலே பண்ணிடலாம். டாட் பிடிக்கிறதுங்கிறதுனால இதிலிருந்து ஒரு இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு இடுப்பு மார்க்குக்கு கீழே இருக்கிற மாதிரி வச்சுட்டு இதில் டாட்டுக்கு எக்ஸ்ட்ரா வச்ச ஒன்று இன்ச்சை மார்க் பண்ணி கிராஸ் லைன், இது டாட்டோட பாயிண்ட்.
இப்போ பாக்கெட்டினுடைய உயரம் வந்து இந்த மேல் மார்க்கினுடைய மட்டத்துக்கு வந்து நம்ம பாக்கெட் எடுத்துகிட்டு சைடில் இருந்து ரெண்டரை இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு. பாக்கெட்டினுடைய அளவு வந்து அஞ்சு இன்ச்சு. இது அப்படியே கீழே வரைக்கும் பீஸ் கொடுத்துருவோம். சைடில் அந்த பீஸ் வந்துடும். அஞ்சுக்கு அஞ்சே முக்கால், இங்கேருந்து அஞ்சு. நம்ம பாக்கெட்டினுடைய மாடல் வந்து நாம் விரும்புகிற மாதிரி போட்டுக்கலாம். இங்கேருந்து ஒன்று இன்ச்சு, இங்கேருந்து ஒரு ஒன்று இன்ச்சு. நம்ம பாக்கெட் வந்து எப்படி மாடல் பண்ணணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து மாடல் பண்ணிக்கலாம். இது பாக்கெட்டினுடைய பட்டி டிசைன் வந்து நம்ம என்ன பண்ணணுமோ அது பண்ணிக்கலாம். இந்த ஒன் சைடு வந்து ரவுண்டு, இது வந்து பட்டிக்கு உள்ளே போயிடும். இது பாக்கெட்டினுடைய அளவு. இப்போ இப்போ ஃப்ரண்ட்டை வந்து கட் பண்ணிடலாம். செக் பண்ணிக்கலாம். ஹைட்டு இருபத்தி ஒன்பது இன்ச்சு ஹைட்டு, அரை இன்ச்சு சேர்த்து முப்பது ப்ளஸ் முக்கால் இன்ச்சு. ஃப்ரண்ட்டு தூக்காமல் இருக்கும். இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ இது நெக்கினுடைய பாயிண்ட்டு. ஸ்டிச்சிங் பண்ணும்போது இதை மட்டும் வந்து கிராஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கணும். இதான் ஸ்டிச்சிங் பண்ணக்கூடிய லைனு. மார்க்லேயே தையல் போட்டுக்கலாம். நம்ம எக்ஸ்ட்ரா வந்து இந்த தும்பை கட் பண்ணி எடுத்துடலாம்.
இவ்வளோ தான் ஃப்ரண்டினுடைய கட்டிங்கு. ஸ்டிச் பண்ணும்போது இந்த ஷேப்பு வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கணும். இப்போ வந்து இந்த ஃப்ரண்ட்டில் எதுவுமே சுருக்கு இருக்காது. முண்டா வந்து ரெண்டாவது வந்து கட் பண்ண வேண்டி இருக்காது. எல்லாமே கரெக்டாக இருக்கும். இந்த டாட் வந்து டாட் வந்து இப்படி டா சைடில் வந்து டாட் பிடிச்சிடணும். இதில் ஸ்டிச்சிங் பண்ணிடுவோம். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.